பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் பன்மனை செம்மலுடைய 108வது பிறந்த நாள் விழாவுடைய நிகழ்ச்சியின் தலைவர், ஆற்றல் மிகுந்த சட்டப்பேரவை 10 ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றியவர். ஏன்னா நான் தான் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இழுக்கக்கூடியவன். காலத்தின் சூழ்நிலையை கருதி ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு 10 வரி சொல்லி நான் முடிச்சேன். இந்த நிகழ்ச்சியிலே குறுகிய காலகட்டம் இருந்தாலும் சிறப்பான முறையிலே வாதாடி பல்வேறு கருத்துக்களை பேச அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் குப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னதாக பல்வேறு கருத்துக்களை சுருக்கமாக விளக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பிரிவுடைய மாநிலத்துடைய துணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் சிவசங்கரி அவர்களே, ஏன்னா அந்த நோட்டீஸில் எல்லா பேரும் சொல்ல முடியும், எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவரை பற்றி சொல்லணும்னா பலாயிரக்கணக்கான கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கழகம் தோன்றி 53 ஆண்டுகள். 1972 அக்டோபர் திங்கள் 17 இந்த கழகம் உதயமாகிறது. 1184 சட்டமன்ற உறுப்பினர் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். 53 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில், 53 ஆண்டுகள் ஆட்சி நம்ம கட்சிக்கு வயசு. ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் சொல்லக்கூடிய பல மாவட்ட தலைநகர்கள் பேசக்கூடியவர்கள். ஏன்னா இவ்வளவு சிறப்பான முறையில் இங்கே பார்க்கும்போது பொதுக்குழுவில் மாட்டப்பட்ட பேனர் மாட்டுகிறார். அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சி வரைக்கும் நான் வியப்பாக வந்தேன். என்னடா இவ்வளவு செலவு பண்ணி அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய் பேனருக்கே செலவு பண்ணியிருக்கார். இது பொதுக்குழு தான் நான் பார்த்தேன், நான் பிரமிச்சு போனேன். ஏன்னா நான் வந்து தருமபுரி மாவட்டம் திருச்சி, கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த ஊரை சார்ந்தவன். எங்க ஊர்ல அரசியலில் மிகப்பெரியவர்கள் ஒன்று தம்பித்துறை, அடுத்தது KP Anbazhagan, துணை பொதுச் செயலாளர் முனுசாமி, அந்த ஊர்க்காரன் நான். ஏன்னா தலைமையில் அறிவிக்கப்பட்ட கூட்டங்கள் அண்ணன் சொன்னார் 5 நிமிஷம், ஒரே நிமிஷம்னா கூட என்ட்ரி போடணும். இவ்வளவு செலவு பண்ணி கூட்டத்தை